மேக கர்பிचा उदकाला जो भूमी भागन बदलवी भला त्याच भूमीच्या भागाला गोदा म्हणाले शास्त्रवेत्ते.
இந்த ஓவியின் பொருளாவது, சூழ்கொண்ட மேகம் பெய்த மழை நீரின் புனிதத்தை எந்த நிலப்பகுதி மாற்றவில்லையோ அந்த நிலப்பரப்பை சாஸ்திரம் அறிந்தவர்கள் கோதா என்று பெயரிட்டு அழைத்தார்கள் என்று தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். விண்ணின் மழை நீர் இயல்பாகவே மிக புனிதமானது, அதாவது தூய்மையானது. நமக்கு தெரியும், நீர் டிஸ்டில்டு வாட்டர் என்று சொல்லப்படக்கூடிய மழை நீர் தான் மிக மிக தூய்மையானது. அப்படிப்பட்ட அந்த மழை நீர் கோதாவரி படுகையில் விழுந்தவுடன் கோதாவரி நதியாகும் போது அதன் புனிதத்தன்மையில் எந்த விகாரமும் மாற்றமும் ஏற்படுவதில்லை. கோதாவரிக்கு அத்தகைய ஏற்றம் உண்டு. பொதுவாக இயல்பு மாறாதிருந்தாலே புனிதம் காக்கப்படுகிறது. மழை நீரின் புனிதத்தை கோதாவரி காப்பது போல் ஆன்மாவின் தூய்மை மகான்களால் காக்கப்படுகிறது என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டே இந்த ஓவியை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இயற்றியுள்ளார். ஜெய் சாய்ராம்.